Hi friends, Lachus Homeல இன்றைக்கி நம்ம என்ன வீடியோ பார்க்க போகிறோம்னு பார்த்தீங்கன்னா திருக்கை மீன் கருவாடு. வாங்க எப்படி பண்ணலான்னு பார்க்கலாம். ஃபஸ்ட்டு மசாலாவுக்கு ரெடி பண்ணிக்கலாம். ஒரு பேனில் அரை ஸ்பூன் மிளகு, அரை ஸ்பூன் சோம்பு, அப்புறம் அரை ஸ்பூன் சீரகம், இது மூணையும் சேர்த்து நல்லா வறுத்து எடுத்துக்கலாம். இப்போ வந்து நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. நல்லா மிக்ஸ் பண்ணுங்கள். லோ ஃப்ளேமில் வச்சே மிக்ஸ் பண்ணுங்கள், ஏன்னா அடி பிடிச்சிடக்கூடாது. நல்லா மிக்ஸ் ஆகி கலர் சேஞ்ச் ஆகி வரணும். அது வரைக்கும் நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. நல்லா மிக்ஸ் ஆனதுக்கப்புறம் நம்ம வந்து ஒரு தட்டில் மாற்றி வச்சுக்கலாம். ஏன்னா ஹீட்டாக இருக்கணும், சூடாகட்டும். அது வரைக்கும் நம்ம குழம்புக்கு ரெடி பண்ணலாம். அதே பேனில் நல்லெண்ணெய் ஊற்றிக்கலாம். நல்லெண்ணெய் காஞ்சதுக்கப்புறம் அதில் வந்து கடுகு போட்டுக்கலாம். கடுகு வந்து வெடித்தோன்னே வந்து வெந்தயம் ஆட் பண்ணிக்கிறேன். வெந்தயம் வந்து கம்மியாகவே சேர்த்துக்கோங்க, இல்லைன்னா குழம்பு வந்து கசக்கும். அப்புறம் சோம்பு போட்டு நல்லா இது பண்ணதுக்கப்புறம் வெள்ளைப்பூடு ஆட் பண்ணிக்கிறேன். பூடை லைட்டாக வதக்கி விட்டோன்னே இதோட நம்ம வந்து வெங்காயம் ஆட் பண்ணிக்கலாம். வெங்காயத்தையும் ஆட் பண்ணி நல்லா வதக்குங்க. வதங்கட்டும். அதுக்குள்ளே நம்ம வந்து மசாலா வந்து அரைச்சி எடுத்துடலாம். இப்போ நம்ம வறுத்து வச்சுருந்ததை வந்து மிக்சிக்கு மாற்றிக்கலாம். அதில் வந்து பூண்டு, வெள்ளைப்பூடு, தக்காளி போட்டு அரைச்சி எடுத்துக்கலாம். அப்புறம் நம்ம வந்து குழம்புக்கு வெங்காயம் வதங்கினதுக்கப்புறம் தக்காளியை போட்டு ஆட் பண்ணிக்கலாம். கொஞ்சம் உப்பு சேர்த்துக்கிறேன், ஏன்னா அப்போ தான் சீக்கிரம் வதங்கும். அதனால் உப்பு சேர்த்துக்கிறேன். உப்பு சேர்த்து நல்லா வதக்கிக்கோங்க. நல்லா வதங்கினதுக்கப்புறம் நம்ம வந்து கருவாடோட சேர்த்துக்கலாம். கருவாடை சேர்த்து அதையும் நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கோங்க. நல்லா மிக்ஸ் ஆனதுக்கப்புறம் இதில் வந்து நம்ம வந்து மஞ்சள் பொடி ஆட் பண்ணிக்கலாம். ஏன்னா அப்போ தான் வந்து அந்த கருவாட்டோட பச்சை வாசம் நமக்கு வந்து அடிக்காது. மஞ்சள் பொடி சேர்த்துக்கலாம், இல்லைன்னா கவுச்சி அடிக்கும். மஞ்சள் பொடியை சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. நல்லா மிக்ஸ் ஆனதுக்கப்புறம் வீட்டில் அரைச்ச மசாலாவை ஆட் பண்ணிக்கிறேன். நான் வந்து 3 ஸ்பூன் எடுத்துக்கிறேன். நீங்கள் உங்களுக்கு எவ்வளோ தேவையோ அதை எடுத்துக்கோங்க. அதுக்கப்புறம் நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு அதில் வந்து நம்ம கரைச்சி வச்சுருக்க புளியை வந்து ஆட் பண்ணிக்கலாம். நான் வந்து புளியிலே உப்பும் சேர்த்து கரைச்சிட்டேங்க. அதனால் உப்பு நான் தனியாக ஆட் பண்ணல, கருவாட்டிலே உப்பு இருக்கிறதுனால போட்டு இப்போ நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு நம்ம வந்து கொஞ்ச நேரம் க்ளோஸ் பண்ணி வச்சிடலாம், கொதிச்சு வரட்டும். இப்போ நல்லா கொதிச்சு வச்சுங்க. இப்போ கொதிச்சதுக்கப்புறம் மேலே கொஞ்சோண்டு கருவேப்பிலையை தூவி விட்டுக்கலாம். கருவேப்பிலையை தூவினதுக்கப்புறம் நம்ம அரைச்சி வச்சுருக்க மசாலாவை இதோட ஆட் பண்ணிக்கலாம். அந்த மசாலாவை நல்லா ஆட் பண்ணிக்கோங்க. அதில் ஆட் பண்ணிவிட்டு அதை நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கோங்க. நல்லா நல்லா மிக்ஸ் ஆகட்டும். மிக்ஸ் ஆனதுக்கப்புறம் கொஞ்சம் நேரம் அடுப்பில் வச்சிடலாம். ஒரு 5 மினிட்ஸ் ஆர் 10 மினிட்ஸ் நல்லா கொதிச்சு வரட்டும். அதுக்கப்புறம் எப்படி வந்திருக்குன்னு பார்க்கலாம். இப்போது 5 மினிட்ஸ் ஆயிடுச்சு. இப்போ பாருங்கள், நல்லா கொதிச்சு வந்துருச்சு. அவ்வளோதாங்க. மேலே கருவேப்பிலையை தூவி நம்ம இறக்கிடலாம். அவ்வளோதாங்க, திருக்க கருவாட்டு குழம்பு ரெடிங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.